வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தோன்னே கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கும். நீங்களும் இந்த தவறு பண்ணக்கூடாது. எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் டைரெக்டாக மருத்துவமனைக்கு போங்க, சரிங்களா? ஒரு பையன் இன்னைக்கு மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு ஃபீவர்னு சொல்லி டேப்லெட் கேட்டிருக்கான். அந்த மெடிக்கல் ஷாப்பில் இல்லைப்பா நீ ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் உனக்கு சரியாயிடும்னு சொல்லி அந்த மெடிக்கல் ஷாப்பில் அந்த பையனுக்கு இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. அந்த இன்ஜெக்ஷன் போட்டு அந்த பையன் வீட்டுக்கு போகும்போது அவனுக்கு உடம்புலாம் ஒரு அலர்ஜி மாதிரி வீக்கமாக ஆயிருக்கு. அவங்க பேரண்ட்ஸ் திருப்பி அந்த மெடிக்கல் போயிருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் இன்ஜெக்ஷன் போட்டு பையனுக்கு ஒரு வீக்கம் மாதிரி இருக்குது அப்படின்னு ஒன்றுமே கிடையாது, சரியாயிடும்னு சொல்லியிருக்காங்க. போக போக பையனுக்கு அதிகமாக அவங்க வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் இல்லை, இது உடனே நீங்கள் ஜிஹெச்சுக்கு கூப்பிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த பையனை ஜிஹெச் கூப்பிட்டு போகும்போதே அவன் இறந்துட்டான். அந்த பையன் இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எதுக்காக இந்த வீடியோ நான் போடுறேன்னா, இந்த தவறு திருப்பி நீங்கள் யாருமே பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபீவர்னால் போயிட்டு மெடிக்கலில் டேப்லெட் வாங்குறாங்க. சிலர் பிரச்சனை சொல்லி மெடிக்கல்லே டேப்லெட் வாங்குறாங்க. யாரும் டாக்டர்கிட்ட போக மாட்டேன்றாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன இஷ்யூ இருக்கும்போது டாக்டர்கிட்ட போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த இரநூறுவா முந்நூறுரூவா நீங்கள் பார்க்கறது, நீங்கள் எதுக்கு அந்த கஷ்டப்பட்டீங்கன்னு தெரியல. அந்த இரநூறுவா நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உயிர் சேதம் தான் அதிகமாகும். ஏன்னா மெடிக்கலில் ஒரு முப்பது ரூபாய்க்கு மாத்திரை வாங்கி போட்டு போயிடலாம், நம்மளுக்கு சரியாயிடும்னு சொல்லி போகிறீங்க. அது வேறு மாதிரி உங்களுக்கு ரியாக்ஷன் ஆகிடும். உங்கள் பாடிக்கு உங்களுக்கு என்ன டேப்லெட் கொடுக்கணும், உங்களுக்கு என்ன பண்ணணும் டாக்டருக்கு தான் தெரியும். அதனால் நீங்களே போயிட்டு டேப்லெட் வாங்கி போடுறது, மெடிக்கலில் போய் இன்ஜெக்ஷன் போடுறதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இது புரியும். ஏன்னா நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தால் தான் நீங்களே உங்களை காப்பாற்ற முடியும். நீங்கள் காசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயிர் சேதம் ஆகிறது கண்டிப்பாக நிச்சயம். இது தமிழ்நாடு அரசு ஒரு வேண்டுகோள். இந்த மாதிரி தவறு எந்த மெடிக்கல் ஷாப்லையும் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு வார்னிங் கொடுக்கணும். இந்த மாதிரி மாத்திரை யாருக்கும் கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி இன்ஜெக்ஷன் யாருக்கும் போடக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் ஒரு வார்னிங் கொடுக்கணும். இன்னொன்று என்னென்னா, சில மருத்துவமனையில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆட்கள் வச்சுருக்காங்க. இப்போ ட்ரைனிங் முடிச்சுட்டு வர நர்ஸுங்களை வேலைக்கு வச்சா ஒரு நியாயமான விஷயம். யாருமே ட்ரைனிங் பண்ணாத நர்ஸை வந்து சில மருத்துவமனையில் நைட் ஷிஃப்ட் வச்சுருக்காங்க. எப்படின்னா, யாராவது உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அந்த மருத்துவமனைக்கு போகும்போது இன்ஜெக்ஷன் மாற்றி போடும்போது அந்த இன்ஜெக்ஷனால் நடக்கிற பிரச்சனை உயிர் சேதமே அதிகமாகுது. அந்த உடம்பு அலர்ஜி, உடம்பு வீக்கம் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் அவங்க மூச்சு திணறி இறக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால நைட் ஷிஃப்டாக இருந்தாலும் சரி, பகல் ஷிஃப்டாக இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸான நர்ஸ் ஒரு ஒரு மருத்துவமனையில் வைக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆளை வைக்கக்கூடாது. இன்ஜெக்ஷன் போடும்போது அவங்க ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆளா அப்படின்னு பார்த்துட்டு தான் அந்த இன்ஜெக்ஷன் வர கஸ்டமருக்கு போட சொல்லணும். ஏன்னா வரவங்களுக்கு இவங்க யார் எப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. இன்ஜெக்ஷன் போடணும்னு சொன்னோடனே அவங்க போயிட்டு போட்டுப்பாங்க. அப்புறம் வர நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளம் அதிகமாகி உயிர் சேதம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஒரு நர்ஸுக்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி எதுக்காக அங்கங்கே வீக்கம் வருது, அலர்ஜி ஆகுது இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன் போட்ட பிறகு அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை பின்னாடி வந்து நம்ம இடுப்பு சைடு வந்து இன்ஜெக்ஷன் இடத்துல அந்த சியாட்டிக்கான்னு ஒரு நரம்பு இருக்குது. அந்த சியாட்டிக்கா நரம்புல அந்த இன்ஜெக்ஷன் போடும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். அப்புறம் உயிருக்கு பாதிப்பு வரும். சில எக்ஸ்பீரியன்ஸான நர்ஸுகளை தான் இந்த மாதிரி இன்ஜெக்ஷன் வந்து கரெக்டாக போடுறதுக்கு அவங்களுக்கு தெரியும். அது போடும்போது சில பாதிப்பு நிறைய பேருக்கு வராது. அந்த இன்ஜெக்ஷன் போட தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதனால் போட தெரிஞ்சவங்க போட்டால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் மருத்துவமனையிலும் நல்ல ஆட்கள் எக்ஸ்பீரியன்ஸான நர்ஸை பண்ணணும். இந்த மாதிரி மெடிக்கல் ஷாப்லேயும் இந்த மாதிரி இன்ஜெக்ஷன் டேப்லெட் கொடுக்கக்கூடாது. தமிழ்நாடு அரசுக்கு வேண்டுகோள், இது உடனே ஆக்ஷன் எடுக்கணும். நன்றி, வணக்கம்.